அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் பாடம் ரெண்டு எண்களும் தொடர்வரிசைகளும் sequence and C numbers and சீக்வன்ஸில் exercise two point six வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் செவன் அதுக்கு முன்னாடி இருக்கிற எக்ஸாம்பிள் சம்ஸில் இதுக்கப்புறம் வர வீடியோஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு ஜீரோ. ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த எக்ஸசை எக்ஸசைஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெருக்கு தொடர் வரிசையை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் பெருக்குத்தொடர் வரிசை, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சீரீஸ், இந்த ரெண்டு தான் இருக்கும். ஸோ இப்போ பெருக்குத்தொடர் வரிசை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். முதல் உறுப்பை தவிர்த்து மற்ற உறுப்புகள் அனைத்தும் அதற்கு முந்தைய உறுப்பை ஒரு பூஜ்ஜியமற்ற மாறாத எண்ணால் பெருக்க கிடைக்கும் தொடர் வரிசையானது பெருக்கு தொடர் வரிசை எனப்படும். இந்த மாறாத எண் பொது விகிதம் எனப்படும். பொது விகிதம் எனப்படும். பொது விகிதம் வழக்கமாக ஆர் என குறிக்கப்படும். ஸோ இது இங்கிலீஷில் சொல்லணும் சொல்லணும் அப்படின்னா ஒரு சீரீஸில் ஃபஸ்ட்டு எலமெண்ட்டை தவிர, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டூ இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு டூ தவிர்த்து மற்ற உறுப்புகள் அனைத்தும் அதற்கு முந்தைய உறுப்பை ஒரு பூஜ்ஜியமற்ற மாறாத எண்ணால் பெருக்க கிடைக்கும் தொடர் வரிசை. ஸோ இது வந்து நம்ம எடுத்துக்கிறோம், ஃபஸ்ட்டு உறுப்பு டூன்னு எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு உறுப்பையும் டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ டூ டூ ஆர் ஃபோர். மறுபடியும் இதுக்கு அடுத்த நம்பர் வேணும் அப்படின்னா இதை டூவால் மல்டிப்ளை பண்ணால் நெக்ஸ்ட் நம்பர் கிடச்சிரும். மறுபடியும் இதை டூவால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் நம்பர் கிடச்சிரும். இந்த மாதிரி க கிடைக்கக்கூடிய சீரீஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன். ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன் இங்கிலீஷில், தமிழில் பெருக்குத்தொடர் வரிசை. சரிங்களா? ஸோ அதை தான் இங்கே டெஃபினிஷாக டெஃபினேஷனாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இங்கே ஒரு நம்பரை கான்ஸ்டண்ட்டாக மல்டிப்ளை பண்ணிகிட்டே போகிறோமா, இதுக்கு பேர் பொது விகிதம். தமிழில் பொ பொது விகிதம், இங்கிலீஷில் காமன் ரேஷியோ. காமன் ரேஷியோ இதை வந்து ஆர் அப்படின்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் ரேஷியோ, காமன் ரேஷியோ அப்படின்றதுனால ஆர் வந்து அப்படியே நம்ம இங்கே லெட்டர்ஸில் மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அப்போது ஒரு நம்பரை அப்படியே டூ டூ ஒரு காமன் ரேஷியோவால் மல்டிப்ளை பண்ணிகிட்டே கிடைக்கக்கூடிய அந்த ஜாமெட்ரிக் ப்ராக்ரஸில் அதனுடைய general form, standard form of ஜா ஜிபி, ஜிபியோட ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏ இது ஃபஸ்ட்டு எலமெண்ட் கமா அடுத்த எலமெண்ட் எப்படி இருக்கும் ஏஆர், இது கூட ஒரு ஆர்ன்ற வேல்யூவை மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். அடுத்த நம்பர் எப்படி இருக்கிறோம் ஏஆர் ஸ்கொயர், அடுத்த நம்பர் எப்படி இருக்கும் ஏஆர் கியூப், இப்படியே போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் geometric progression. A A R A R square A R cube. இதில் ஏன்றது first element, T one is equal to A, common ratio R. ஓகேங்களா?
ஓகே, ஸோ இது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஏதாவது ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு அது வந்து ஜிபியில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதனுடைய ரேஷியோஸ் வந்து காமன் ரேஷியோஸ் வந்து ஈக்குவலாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செகண்ட் டைமையும் ஃபஸ்ட்டு டைமையும் டிவைட் பண்ணி பாருங்கள். A R divided by A divide பண்ணால் ரேஷியோ வந்து ஆர்னு கிடைக்குதா? அடுத்து தேர்ட் டைமையும் செகண்ட் டைமையும் டிவைட் பண்ணுங்கள். A R square divide by A R. A A cancel ஆகிடும், ஆர் ஆர் கேன்சல் ஆகிடும், ஒரு ஆர் மட்டும் நிற்கும், ஆர். அப்போது நமக்கு ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு சம் கேட்டாங்கன்னா போட்டுடலாம். இல்லை ஒரு ப்ராசஸ் ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துட்டு ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு அது வந்து ஜாமெட்ரிக் சீரீஸா ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷனா அப்படின்னு கேட்டாங்கன்னா அதனுடைய காமன் ரேஷியோ ஈக்குவலாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ மறுபடியும் பாருங்கள், எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடுறேன். ஜிபி பெருக்குத்தொடர் வரிசை அப்படின்னா எப்படி இருக்கணும்னா A comma A R comma A R square comma A R cube அப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் பெருக்குத்தொடர் வரிசை. இதில் டி ஒன் முதல் உறுப்பு ஏ, ஃபஸ்ட்டு டைம் வந்து ஏ, இது காமன் ரேஷியோ வந்து ஆர். ஓகேங்களா? அடுத்து இது ஜிபியா இல்லையா அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்னா T two divided by T one is equal to T three divided by T two, இதுக்கு ஈக்குவலாக இருக்கணும். ஓகேங்களா? இது ஒரு ஃபார்முலா. அப்புறம் இதில் எந்த டைம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு டைம், இது வந்து டி ஒன், இது வந்து டி டூ, இது வந்து டி த்ரீ, இது வந்து டி ஃபோர், இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா டிஎன் என்னவா இருக்கும்? இங்கே ஃபோர் இருக்கும்போது அங்கே பவரில் வந்து ஒரு நம்பர் குறைஞ்சிருக்கு. ஏஆர் ஏஆர் ஏஆர்னு எல்லாமே காமனாக இருக்குது. இங்கே ஃபோர்த்து டைம் வந்தால் ஏஆர் கியூப், தேர்ட் டைம் வந்தால் ஏஆர் ஸ்கொயர், செகண்ட் டைம் வந்தால் ஏஆர், ஃபஸ்ட்டு டைம் வந்தால் ஆரோட பவர் ஜீரோ, ஒன் இருந்தால் ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ. ஓகேவா? அப்போ nth time எப்படி இருக்கும் அப்படின்னா ஏஆர் பவர் என். சரிங்களா? இதை தான் ஃபார்முலாவாக கொடுத்துருக்காங்க. T N is equal to A R power n. ஓகேவா? ஸோ இது ஒரு ஃபார்முலா, இது ஒரு ஃபார்முலா. ஓகே மேம். அடுத்து ஒரு ஃபார்முலா, கூடுதல், முதல் என் உறுப்புகளின் கூடுதல் எஸ்என் அப்படின்னு சொல்லுவாங்க. Summation of nth term, first n term. So S N equal to A into R power n minus one divide by R minus one. இது ஒரு ஃபார்முலா. இது எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஆரோட வேல்யூ ஒன்னை விட பெருசாக இருக்கும்போது யூஸ் பண்ணணும். இன்கேஸ் ஆரோட வேல்யூ ஒன்னை விட சின்னதாக இருந்ததுன்னா A into one minus R power n divide by one minus R. ஆரோட வேல்யூ ஒன்னை விட சின்னதாக இருக்கும்போது. நல்லா கவனிங்க, ஆரோட வேல்யூ ஒன்னை விட பெருசாக ஆகும்போது ஆர் பவர் என் ஃபஸ்ட்டு வரணும், மைனஸ் ஒன் பின்னாடி வரணும். ஆர் வந்து ஒன்னை விட சின்னதாக இருந்ததுன்னா ஒன்று தானே பெருசாக இருக்கும், அப்போ அந்த ஒன் முன்னாடி போயிடும், ஆர் பவர் என் பின்னாடி வந்துடும். அதே போல் இங்கே ஒன் முன்னாடி போயிடும், இந்த ஆர் வந்து பின்னாடி வந்துடும். அதுதான் ஃபார்முலா.
ஃபார்முலாவில் பெரிய சேஞ்செலாம் இல்லை, நம்ம வேல்யூஸ் கண்டுபிடிச்சி கரெக்டாக அப்ளை பண்ணிக்கிட்டால் போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மூணு ஃபார்முலா இதனுடைய பேசிக் ஜிபியோட பேசிக் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம், ஃபஸ்ட்டு டைம்னா என்ன, காமன் ரேஷியோனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்கேஸ் இப்போ காமன் ரேஷியோ கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கும் ஃபார்முலா இருக்குது. D sorry R is equal to T two divide by T one. T டூவையும் D ஒன்னையும் டிவைட் பண்ணிட்டா நமக்கு ஆர் கிடச்சிரும். ஓகேவா? இது ஜிபியில் இருக்கான்னு செக் பண்ணோம்னா T two divide by T one equal to T three divide by T two, இது ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும். இல்லை அப்படின்னா இது ஜிபி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இதுதான், இது மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒரு பெருக்கு தொடர்வரிசையின் தொடர்ச்சியான மூன்று உறுப்புகளின் பெருக்கப்பலம் ம் கொடுக்கப்பட்ட அந்த மூன்று உறுப்புகளை நாம் இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். A A by R comma A comma A R. So ஒரு ஜிபியில் ஃபஸ்ட்டு த்ரீ டைம்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, அதனுடைய மல்டிப்ளிகேஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது இந்த ஆர் ஆர் கேன்சல் ஆகிடும், நமக்கு ஈக்குவேஷன் ஈஸியாக கிடைக்கும். ஓகேவா? அதை இதை வந்து மறக்கக்கூடாது, இல்லைன்னா சம்மு போட முடியாது, கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு மூணு டைம் கொடுத்துட்டு அதனுடைய ப்ராடக்ட் கொடுத்துருந்தாங்கன்னா, பெருக்கப்பலன் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு பெருக்க தொடர் வரிசையின் தொடர்ச்சியான நான்கு உறுப்பு ஆ நாலு டைம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஏ பை, இப்போ நம்ம ஃப மூணு டைம்னா என்ன எடுத்தோம், ஏ பை ஆர்னு எடுத்தோம். ஆனால் நாலு டைம்னா ஏ பை ஆர் கியூப்னு எடுக்கணும். அடுத்து ஏ பை ஆர்னு எடுக்கணும். ரெண்டு ரெண்டு இதுவாக கொ குறைச்சிக்கிட்டே வரணும். ஏஆர் ஏஆர் கியூப், சரி, ஆர் ஸ்கொயரை வந்து மல்டிப்ளை பண்ணிகிட்டே வரணும். அங்கே ஆரை மல்டிப்ளை பண்ணுவோம், இங்கே ஆர் ஸ்கொயர் மல்டிப்ளை பண்ணுவோம். இந்த ஃபார்ம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஏ பை ஆர் கியூப். அடுத்த டைம் ஆர் ஸ்கொயரை மல்டிப்ளை பண்ணுறோம். இது கூட ஆர் ஸ்கொயரை மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆகும், இங்கே ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், இங்கே ஆர் கியூப்பில் ஒரு ரெண்டு ஆர் கேன்சல் ஆகிட்டு ஏ பை ஆர் அப்படின்னு கிடைக்கும். மறுபடியும் ஒரு ஆர் ஸ்கொயர் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆகும், A by R into R square, R R cancel ஆகிடும், ஏஆர்னு கிடைக்கும். மறுபடியும் ஒரு ஆர் ஸ்கொயர் மல்டிப்ளை பண்ணால் ஏஆர் கியூப். ஓகேவா? இவ்வளோ புரியல அப்படின்னாலும் இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மூணு டேம் இருந்ததுன்னா எப்படி எடுத்துக்கணும், நாலு டேம் இருந்ததுன்னா எப்படி எடுத்துக்கணும். ஓகேவா? நாலு டைம் கொடுத்துட்டாவே இப்படி எடுக்கக்கூடாது. நாலு டைம் கொடுத்துட்டு அந்த நாலு டேமோட ப்ராடக்ட், அந்த நாலு உறுப்புகளின் பெருக்கல் பலன் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி எடுக்கணும். இப்போ இதையும் பாருங்கள், இதை மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா R cube R cube cancel ஆகிடும், ஆர் ஆர் கேன்சல் ஆகிடும். நமக்கு ஈக்குவேஷன் சிம்பிளாக ஏழு மட்டும் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ இதுதான் ஃபார்முலா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். S N is equal to A into R power n minus one divide by R minus one. R equal to ஒன்னாக இருந்ததுன்னா என்ன ஆகும், A plus A plus A plus பண்ணிட்டு என் ஈக்குவல் என் என் கிடைக்கும். ஸோ இந்த ஃபார்முலா எப்படியும் மாறிடும். சரிங்களா?
ஓகேம்மா. ஸோ இப்போ பயிற்சி எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு ஜீரோ பார்க்கலாம். பின்வரும் தொடர் வரிசைகளில் எவை பெருக்கு தொடர் வரிசையாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து எது வந்து ஜிபியில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஜிபியில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணோன்னா நம்ம என்ன பார்த்தோம்? T two by T one is equal to T three by T two. ஓகேவா? இது டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ, இது டி ஃபோர். இப்போ ஃபஸ்ட்டு சம் டி டூவோட value fourteen by seven is equal to T த்ரீயோட value twenty one divide by fourteen. Seven டேபிளில் கேன்சல் பண்ணலாமா? One times two times two is equal to இதுவும் செவன் டேபிளில் கேன்சல் பண்ணிக்கலாம், த்ரீ பை டூ. இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கா? Not equal. Therefore it is not in G P. இது வந்து பெருக்கு தொடர் அல்ல. புரியுதுங்களா? அடுத்து இது வந்து பெருக்கு தொடரா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபார்முலா நீங்கள் ஒவ்வொரு முறை எழுதிக்கங்க, நான் ஆன்சர் மட்டும் எழுதிக்கிறேன். Okay, one divide by one by two equal to two divide by one. So T two divide by T one equal to T three divide by T two. So one divided by one by two equal to two. டினாமினேட்டரில் ஒன் இருந்தால் விட்டுடலாம். ஸோ இந்த டிவைடை மல்டிபிளாக மாற்றோம்னா டூ பை ஒன்றுன்னு ஆகும். ஸோ இதையும் வந்து டூ ஈக்குவல் டு டூன்னு கிடைக்குது. ஸோ இது வந்து ஜிபியில் இருக்குது. Yes, it is in G P. இது வந்து ஒரு பெருக்குத்தொடர் வரிசை. ஏன் அப்படின்னா காமன் ரேஷியோ பொது விகிதம் ஆர் வந்து சமமாக இருப்பதால் இது ஒரு ஜிபி ஆகும், பெருக்குத்தொடர் வரிசை ஆகும். இங்கிலீஷில் since the common ratios of the terms are equal, it is in G P அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து தேர்ட் ஒன் பார்க்கலாம். அஞ்சு கமா இருபத்தஞ்சு கமா ஐம்பது கமா எழுபத்தஞ்சு ஜிபியில் இருக்கான்னு செக் பண்ணிடலாமா? Twenty five by five equal to fifty by twenty five. So இது ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும். இப்போ பார்க்கலாம். ஃபைவ் டைம்ஸ், ஸோ இது ஃபைவ் டேபிள் ஆகுனா ஃபைவ் டைம்ஸ் டென் டைம்ஸ், மறுபடியும் ஃபைவ் டேபிள்னா one times two times. So five is equal to டூவா? இல்லை. ஸோ அப்போ காமன் ரேஷியோஸ் வந்து ஈக்குவலாக இல்லை, இதுவும் வந்து ஜிபியில் இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ ஜிபியா இல்லையான்னு செக் பண்ணோம்னா என்ன formula? T two divide by T one is equal to T three divide by sorry T two T three divide by T two. Okay, அடுத்த கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு ஒன்று. பின்வருவனவற்றின் முதல் உறுப்பு மற்றும் பொது விகிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏ கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க. அதனுடைய பெருக்குத்தொடர் வரிசைகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இங்கே ஒரு கொஷின் இருக்கா? ஓகே, ஸோ இப்போ பெருக்கு தொடர் வரிசை நம்ம ஃபார்முலா ஜென்ரல் ஃபார்ம் பார்த்தோமா? என்ன ஃபார்ம்?
General standard form of G P is equal to A comma A R comma A R square comma அப்படியே போயிட்டே இருக்கும். நான் மூணு நம்பர் மட்டும் எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு டேர்ம் பார்க்கலாம். ஏபி, ஏவோட வேல்யூ என்ன? Minus seven comma A R minus seven into ஆரோட வேல்யூ சிக்ஸ் கமா அடுத்த டைம் மைனஸ் செவன் இன்ட்டு ஆரோட value six whole square comma அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், minus seven comma minus into plus minus seven six are forty two comma minus seven into six square பண்ணால் தேர்ட்டி சிக்ஸ். இப்போ இதையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Minus seven comma minus forty two comma minus seven six are forty two four carry seven three are twenty one plus four twenty five comma and so on. So இதுதான் நமக்கு தேவையான ஜிபி. ஓகே, இதே போல் செகண்ட் சம் போடலாம். செகண்ட் சம் இங்கேயே போட்டுடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஏவோட வேல்யூ என்ன? Two fifty six comma A R two fifty six into ஆரோட value point five. Point five நான் ஒன் பை டூன்னு எழுதிக்கிறேன், கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Comma two fifty six into one by two whole square. So அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ டூ ஃபிஃப்டி சிக்ஸ் கமா இதை கேன்சல் பண்ணோம்னா என்ன ஆகும்? ஒன் டுவெண்ட்டி எயிட். டூவால் கேன்சல் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி எயிட் கமா மறுபடியும் இதை ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆகும்? ஒன் பை ஃபோர்னு ஆகுமா? நீங்கள் இன்னொரு ஸ்டெப் எழுதிக்குங்க. இதை அப்படியே பார்த்துட்டு இதை வந்து இது ஸ்கொயர் பண்ணி இன்னொரு ஸ்டெப் எழுதிக்குங்க. நான் இந்த ஸ்டெப் இல்லாமல் டேரெக்டாக ஆன்சர் போட்டுடுறேன். ஸோ இப்போ ஃபோர் டேபிளாக கேன்சல் பண்ணோம்னா six four are twenty four one carry sixty four sixty four comma அப்படியே போயிட்டே இருக்கும். ஓகேவா? இதுதான் நமக்கு தேவையான ஜிபி. ஸோ ஃபஸ்ட்டில் ஆன்சர் என்ன வருதுன்னா minus seven comma minus forty two comma minus two fifty two. So செகண்டோட ஆன்சர்னு பார்த்தோம்னா two fifty six comma one twenty eight comma sixty four comma and so on. Okay, அடுத்து எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு பார்க்கலாம். ஒம்பது மூன்று ஒன்று என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது T N formula. T N is equal to A R power n minus one. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ஏன்றது ஃபஸ்ட் இருக்கிற எலமெண்ட் தான் A. A is equal to nine. R என்ன பார்த்தோம்? T two divide by T one. இதை டி ஒன்னு எழுதலாம், டி டூன்னு எழுதலாம், இதை டி த்ரீன்னு எழுதிக்கலாம். சப்போஸ் T two divide by T one மேலே போட்டுடலாமா? T three sorry T two வந்து வேல்யூ த்ரீ, டி ஒன்னோட வேல்யூ நைன். இதை கேன்சல் பண்ணோம்னா ஒன் பை த்ரீன்னு கிடைக்கும். ஸோ அப்போ இதுதான் நமக்கு தேவையான ஆர்.
இப்போது ஃபார்முலா எடுத்து எழுதிக்கிறேன். T N is equal to A R power n minus one. So இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எட்டாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. என்னோட வேல்யூ எயிட்டு. இப்போ ஃபார்முலாவில் எல்லா வேல்யூவும் அப்ளை பண்ணிக்கலாம். T eight is equal to ஏவோட வேல்யூ நைன் இன்ட்டு ஆரோட வேல்யூ ஒன் பை த்ரீ, என்னோட value eight minus one. So அப்போ nine into one by three whole power seven. So one by three whole power seven. So nine into one by three power seven அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ பாருங்கள், நைன் அப்படியே இருக்கட்டும், டிவைட் பை த்ரீ பவர் செவனை three power two into three power ஃபைவ்னு பிரிச்சுக்கிறேன். த்ரீ பவர் டூவும் நைனும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு one divide by three power five அப்படின்னு கிடைக்கும். One divide by three into three into three into three into three, five times. Three threes are four, sorry three threes are nine, nine threes are twenty seven, twenty seven threes are eighty one, eighty one threes are two forty three. So அப்போ one divide by two forty three தான் நமக்கு டி எயிட்டோட வேல்யூ. எட்டாவது உறுப்பு வந்து one divide by two forty three. T eight eighth term, சரிங்களா? இங்கிலீஷ்லனா எயித்து டேர்ம். ஸோ இங்கிலீஷில் சொல்லலையா, சாரி. ஒரு சீரியஸ் கொடுத்துருக்காங்க nine comma three comma one ஒன்னுன்ற ஜிபியில் find the eighth term of G P அப்படின்னு கொடுத்துட்டு nine comma three comma one அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு மூணு. ஒரு பெருக்கத்தொடர் வரிசையின் நான்காவது உறுப்பு எயிட் பை நைன் மற்றும் ஏழாவது உறுப்பு sixty four by two forty three எனில் அந்த பெருக்குத்தொடர் வரிசையை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு டி ஃபோர் கொடுத்துருக்காங்க. T four is equal to eight by nine. Okay, இந்த டி ஃபோருக்கு டிஎன் ஃபார்முலா அப்ளை பண்ணோம்னா A R power three is equal to eight by nine அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து டி செவன் கொடுத்துருக்காங்க. டி செவனோட value sixty four divide by two forty three. So அந்த டி செவனை ஃபார்முலா அப்ளை பண்ணோம்னா A R power six is equal to sixty four divide by two forty three. ஓகேவா? ஓகே, கவனிமா. ஸோ இப்போ இதிலிருந்து நமக்கு ஏவோட வேல்யூ ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஜிபியை கண்டுபிடிக்கணும். ஜிபின்னா என்ன? A comma A R comma A R square comma அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஏவோட வேல்யூ ஆர் ஆரோட வேல்யூவோ நம்ம கண்டுபிடிச்சி அதை எடுத்து வந்து இதில் அப்ளை பண்ணணும். சரிங்களா? இப்போது இது எப்படி ஏவோட வேல்யூ ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணணும். நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாவது ஈக்குவேஷனை ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனை வச்சு டிவைட் பண்ணிக்கிறேன். So A R power six divided by A R cube அப்படின்னு கிடைக்குதா?
இப்போ இதை என்ன பண்ணுறோம்? Sixty four divide by two forty three divide by eight divide by nine அப்படின்னு டிவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இங்கே எல்ஹெச்எஸில் ஏஏ கேன்சல் ஆகிடும், ஆர் கியூப் கேன்சல் ஆகிட்டு இங்கே ஆர் கியூப் மட்டும் மிஞ்சும். இது ஆர் கியூப் அப்படின்னு எழுதிக்கலாம். இங்கே sixty four by two forty three அப்படியே இருக்கட்டும். இந்த டிவைட் இங்கே மல்டிப்ளை மாற மாற்றணும்னா இந்த eight by nine nine by எயிட்டாக மாறிடும். ஸோ இப்போ எயிட் ஒன் டைம்ஸ், இங்கே eight times. Two forty three இப்போ தான் பார்த்தோம், த்ரீ பவர் ஃபைவ்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ ஆர் கியூப் ஈக்குவல் டு நைனை த்ரீ ஸ்கொயர்னு எழுதலாமா? டிவைட் பை த்ரீ பவர் ஃபைவ்னு எழுதலாமா? ஸோ அப்போ r cube is equal to three square cancel பண்ணோம்னா one divide by three power three. Three power த்ரீன்னு என்ன வரும்? One divide by twenty seven. Three three are nine, nine three are twenty seven. இப்போ இந்த one divide by twenty seven r cube, இந்த டேர்மே வேணாம், நம்ம ஆர் கியூப் தானே கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ இதை r cube equal to one by three whole கியூப்னு எழுதிக்கலாம். அப்போ ஆரோட வேல்யூ வெறும் ஒன் பை த்ரீ மட்டும் கிடச்சிரும். ஓகேவா? இங்கே தேவையில்லாமல் மல்டிப்ளை பண்ணி மறுபடியும் இந்த ஸ்கொயர் கியூப் ரூட் எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம இப்படியே போட்டுடலாம். ஆரோட value one by three. Okay, இப்போ ஆரோட வேல்யூ கிடச்சாச்சு. இதை ஈக்குவேஷன் நம்பர் ஒனில் அப்ளை பண்ணிக்கிறேன். A into one by three whole cube equal to eight by nine. So a into one cube பண்ணால் ஒன்று தான், த்ரீயை கியூப் பண்ணால் twenty seven equal to eight by nine. அப்போ a is equal to eight by nine into இந்த டுவெண்ட்டி செவன் அந்த பக்கம் பண்ணால் நியூமரேட்டர் போயிடும். ஸோ அப்போ one nines are nine, three nines are twenty seven. ஏவோட value eight threes are twenty four. இப்போ நமக்கு ஏவோட வேல்யூ கிடச்சிடுச்சு, ஆரோட வேல்யூ கிடச்சிடுச்சு. இப்போது டைரெக்டாக இந்த ஏபி ஃபார்ம் பண்ணிக்கலாம், சாரி ஜிபி ஃபார்ம் பண்ணிக்கலாம். G P is equal to A comma A R comma A R square. அப்போ ஏவோட value twenty four comma twenty four into one by three comma twenty four into one by three whole square. Okay, அப்போ G P is equal to twenty four comma, so இந்த த்ரீ டேபிள் இங்கே கேன்சல் பண்ணிடுறேன், eight eight comma twenty four into one by nine. So இப்போ த்ரீ டேபிளாக கேன்சல் கேன்சல் பண்ணோம்னா எயிட் பை த்ரீன்னு கிடைக்கும். அப்போ twenty four comma eight comma eight by three comma, இப்போ ஃபஸ்ட்டு த்ரீ டேம் கிடச்சிடுச்சு. அடுத்த டேம் என்னவாக இருக்கும்? இது அப்படியே த்ரீ த்ரீயால் டிவைட் பண்ணிக்கிட்டே வராங்க பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் த்ரீயால் டிவைட் பண்ணால் எயிட், எயிட்டை த்ரீயால் டிவைட் பண்ணால் எயிட் பை த்ரீ, மறுபடியும் எயிட் பை த்ரீ மறுபடியும் த்ரீயால் டிவைட் பண்ணால் எயிட் பை நைன். இதுதான் ஃபோர்த்து டைம். அவங்களும் ஃபோர்த்து டைம் வந்து எயிட் பை நைன் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கண்டுபிடிச்சதும் கரெக்டு, ஈஸியாக செக் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். Okay, thank you.